அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் எங்களுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடிய, எங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்ட ஒரு பழத்தை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இப்பொழுது கோடை காலமாக இருப்பதனால் எங்களுக்கு இந்த பழம் மிகவும் எளிதாகவும் மலிவாகவும் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த பழம் எங்களுக்கு ஏராளமான நன்மைகளை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த பழத்தை சாப்பிட்டிருக்கின்றார்கள். இது எங்களுடைய உடம்பிலுள்ள நோய்களை வேரோடு களையக்கூடிய சக்தி வாய்ந்த ஓர் பழமாக இருக்கின்றது. இந்த பழத்தை சாப்பிடுவதனால் எங்களுடைய சருமம் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் மாறுகின்றது. அது மட்டுமின்றி எங்களுக்கு மன அமைதியையும் இந்த பழம் ஏற்படுத்துகின்றது. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எங்களுடைய மார்க்க விடயங்களை கற்றுத்தந்த அதே வேளை எப்படியான உணவுகளை நாங்கள் சாப்பிட வேண்டும், எது ஹலாலான உணவு, எது ஹராமான உணவு, எது எங்களுடைய உடலுக்கு கெடுதியை விளைவிக்கக்கூடியது, எவ்வகையான உணவுகள் எங்களுடைய உடம்பிற்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது என்று ஒவ்வொரு உணவினுடைய சிறப்புகளையும் அதன் மகத்துவத்தையும் அதன் மருத்துவ குணங்களையும் சொல்லி தந்துவிட்டுத்தான் சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த பழமும் அப்படியான நிறைய மருத்துவ குணங்களை கொண்ட எங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஓர் சிறந்த பழமாக காணப்படுகின்றது. நாம் இதற்கு இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பழத்தையும் முலாம் பழத்தையும் சேர்த்து சாப்பிடுவார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆனால் சில அறிவிப்புகளில் இது தர்பூசணி பழம் என்றும் வந்திருக்கிறது. ஆனால் முலாம் பழம் குளிர்மையான ஒரு பழம், தர்பூசணியும் அதே தன்மையுடைய ஒரு பழம்தான். பேரித்தம்பழம் சூடான ஒரு பழம். இது இரண்டையும் சேர்த்து சாப்பிடுவதனால் எங்களுடைய உடலினுடைய வெப்பநிலை சீராக பேணப்படும். அதாவது பேரித்தம்பழத்தினால் உடலுக்கு ஏற்படும் சூடோ அல்லது முலாம் பழத்தினால் எங்களுடைய உடலுக்கு ஏற்படும் குளிர்ச்சியோ இரண்டுமே அந்த இரண்டு பழத்தையும் சேர்த்து சாப்பிடுவதனால் பேலன்ஸ் செய்யப்படும். எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முலாம் பழத்தின் மகத்துவத்தை பற்றியும் அதன் மருத்துவ குணத்தை பற்றியும் இப்படி சொல்லியிருக்கின்றார்கள். உணவிற்கு முன் முலாம் பழம் சாப்பிடுங்கள், அது வயிற்றை சுத்தப்படுத்தி நோய்களை வேரோடு களைகின்றது என்று. இப்னு அசாக்கிர் பத்தாயிரத்தி இருநூத்தி பதினாறு. எனவே நாம் முலாம் பழத்தை அடிக்கடி எங்களுடைய உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதாவது நாம் உணவு சாப்பிடுவதற்கு முன்பு முலாம் பழத்தை சாப்பிட்டு விட்டு எங்களுடைய உணவை சாப்பிட்டால் அது எங்களுடைய வயிற்றை சுத்தமாக்கி எங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இன்றைய நவீன விஞ்ஞான உலகமும் முலாம் பழத்தின் மகிமையை பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் அதன் பயன்களை பற்றியும் இவ்வாறு குறிப்பிடுகின்றது.
அதையும் நாங்கள் இங்கே நோக்கலாம். எந்த காலத்திலும் உடல் நலத்திற்கு ஏற்ற உணவாக இந்த பழங்களே இருக்கின்றன. அதிலும் கடுமையாக வாட்டி வதைக்கும் கோடை காலங்களில் பழங்களை மக்கள் அதிகம் விரும்பி உண்கின்றனர். அப்படியான பழ வகைகளில் ஒன்றுதான் இந்த முலாம் பழம் ஆகும். எனவே நாம் இந்த முலாம் பழத்தை சாப்பிடுவதனால் எம்முடைய உடலுக்கு எவ்வகையான நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை இங்கே நோக்குவோம். முலாம் பழத்தில் விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கின்றது. இந்த விட்டமின் உடலின் நலத்திற்கும் குறிப்பாக கண் பார்வையின் நலத்திற்கு மிகவும் அவசியமானதாகும். கண்ணில் இருக்கும் செல்களின் வளர்ச்சியை முலாம் பழத்தில் இருக்கும் சத்துக்கள் ஊக்கப்படுத்தி வயதானால் பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனைகளை தீர்க்கின்றது. கண்கள் எளிதில் வறண்டு விடாமல் பாதுகாக்கின்றது. கோடை காலங்களில் வெப்பம் அதிகரிப்பது, அனல் காற்று வீசுவதனால் உடலில் இருக்கின்ற நீர் சத்துக்கள் வெளியேறி உடல் சுலபத்தில் வெப்பமடைகின்றது. இதனால் நமக்கு சீக்கிரத்தில் சோர்வு மற்றும் உடலில் அத்தியாவசிய உப்புக்களின் இழப்புகள் ஏற்படுகின்றன. எனவே நாம் இந்த கோடை காலங்களில் இந்த முலாம்பழத்தை அதிகம் சேர்த்து கொள்வதனால் எங்களுடைய உடலின் உஷ்ணம் தணிந்து உடல் குளிர்ச்சி அடைகின்றது. மேலும் இந்த முலாம்பழம் எங்களுடைய சிறுநீரகத்தின் செயற்பாட்டிற்கு மிகவும் அவசியமான பழமாக காணப்படுகின்றது என்று கூறப்படுகின்றது. அதாவது சிறுநீர் பைகளில் மூத்திர அடைப்பு, நீர் சுருக்கு போன்ற நோய்கள் ஏற்பது ஏற்படுவதை தடுக்கும். மேலும் எம்முடைய உடலின் இரத்த ஓட்டத்தை சீராக்க இந்த பழம் மிகவும் உதவியாக இருக்கின்றது. உடலின் இரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டியது அவசியம். கோடை காலங்களில் உடலில் நீர் வியர்வையாக வெளியேறுவதனால் இரத்தத்தில் நீர் சத்து குறைந்து இரத்த ஓட்டம் வேகம் குறைகின்றது. இப்படிப்பட்ட சமயங்களில் முலாம்பழங்களை சாப்பிடுவதனாலும் அல்லது முலாம்பழச்சாறு அருந்துவதனாலும் இரத்தத்தில் நீர் சத்து சேர்ந்து இரத்த ஓட்டம் சீராகி உடலுக்கு புத்துணர்ச்சியை தருகின்றது. நார் சத்து குறைந்த உணவுகளையும் மாவுச்சத்து மிகுந்த உணவுகளையும் அதிகமாக சாப்பிடுவதனால் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சினை உண்டாகின்றது. வயிற்றில் நீர் சத்து குறைவதனாலும் மலச்சிக்கல் ஏற்பட காரணமாக இருக்கின்றது. முலாம் பழங்களில் நார் சத்து, நீர் சத்து அதிகம் உள்ளது. இதை அதிகம் சாப்பிடுவதனால் மலக்கட்டு இலகி மலம் வெளியேறும், நீண்ட நாள் மலச்சிக்கல் பிரச்சினையும் தீரும் என்று நவீன விஞ்ஞான உலகம் கூறுகின்றது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். அதாவது எங்களுடைய உணவுக்கு முன் முலாம்பழம் சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டால் அது நோய்களை வேரோடு களையும் என்றும் வயிற்றை சுத்தமாக்கும் என்றும். எனவே நாம் இந்த பழத்தை சாப்பிடுவதனால் வயிற்றுள்ள நாள்பட்ட கழிவுகள் வெளியேறி எங்களுடைய வயிறு சுத்தமாகும். அதன் மூலம் மலச்சிக்கல் பிரச்சினை நீங்கும். இதைத்தான் இன்றைய நவீன விஞ்ஞான உலகமும் இது மலச்சிக்கலுக்கு சிறந்த ஓர் உணவாக இருக்கின்றது என கூறப்படுகின்றது.
மேலும் இந்த பழத்தை நாங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வருவதனால் எங்களுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நமது உடல்நிலை சிறப்பாக இருக்கும், அனைத்து உறுப்புகளும் சீராக இயங்கவும் உடலுக்கு தாதுக்கள், இரும்புச்சத்து, விட்டமின் சத்து, சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் சத்துக்கள் போன்றவை அத்தியாவசிய தேவையாகும். இவை அனைத்தும் அவ்வப்போது முலாம்பழம் சாப்பிடுவதனால் நாம் பெற முடியும். மேலும் முலாம்பழம் அடிக்கடி சாப்பிடுவதனால் இளமை தோற்றம் ஏற்படும். வயது முதிர்ச்சி அடையும் போது ஆண் பெண் ஆகிய இருபாலாருக்கும் தோல் கடினத்தன்மை பெறுவதோடு தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவதும் ஈரப்பதம் குறைவது போன்றவை ஏற்படும். முதுமையான தோற்றம் பெற இவை வழிவகுக்கின்றது. இளமை தோற்றத்துடன் இருக்க விரும்புபவர்கள் முலாம்பழம் அதிகம் சாப்பிடுவதனால் தோலின் செல்லுகளின் வளர்ச்சியை மேம்படுத்தி பளபளப்பை அதிகரிக்கின்றது. சுருக்கங்களை போக்கி இளமை தோற்றத்தை நீடிக்கச் செய்கின்றது. மேலும் இன்று நம்மில் அநேகமானோருக்கு உள்ள பெரிய பிரச்சனை ஒன்றுதான் உடல் பருமனாகும். இந்த உடல் பருமனை குறைக்கக்கூடிய சக்தி இந்த முலாம் பழத்திற்கு அதிகமாகவே உள்ளது என்று சொல்லலாம். உடல் எடையை குறைக்க முலாம் பழம் உதவுகின்றது. முலாம் பழத்தில் நார் சத்து மற்றும் கொழுப்பை கரைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் நிறைந்துள்ளன. தினந்தோறும் காலை மற்றும் மதிய வேளைகளில் முலாம் பழம் சாப்பிடுவதனால் உடல் சீக்கிரத்தில் எடை குறையும். நாம் சாப்பிடும் உணவுகளில் இருக்கும் கொழுப்பு உடல் சேராமலும் தடுக்கும். மேலும் எங்களுடைய இதயத்துக்கும் இது மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது. எம்முடைய உடலின் முக்கிய உறுப்பான இதயம் ஆரோக்கியமாக இருப்பது மிக மிக அவசியமான ஒன்றாகும். இதற்கு நமது உணவில் கொழுப்பு சத்துக்கள் குறைந்த நார்ச்சத்து அதிகம் கொண்ட உணவுகளை சாப்பிடும் பழக்கத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும். முலாம் பழத்தில் நார்ச்சத்து மற்றும் அடினோசைன் எனப்படும் வேதிப்பொருள் அதிகம் உள்ளது. இது இரத்த செல்கள் உறைவதை தடுக்கும். இதயம் சம்பந்தமான நோய்கள் பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கின்றது. மேலும் எமது உடலில் இருக்கும் செல்களில் ஏற்படும் பல மாற்றங்களாலும் உடலில் சேரும் பல வகையான நச்சுக்களின் சேர்மானத்தினாலும் புற்றுநோய் ஏற்படுவது அதிகரிக்கின்றது. முலாம் பழங்களில் கரோட்டினைட்டு வேதிப்பொருள் அதிகம் உள்ளது. எனவே முலாம் பழம் அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருப்பதாக மருத்துவ ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். எனவே இவ்வளவு சத்துக்களும் இவ்வளவு நன்மைகளும் நிறைந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டித் தந்த இந்த சிறப்பான பழத்தை நாம் அடிக்கடி எங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த பழம் இலகுவாக கிடைக்குமாக இருந்தால் இதனை நாம் ஒவ்வொரு நாளும் கூட உணவிற்கு முன்னால் சாப்பிடலாம். அவ்வாறு சாப்பிடுவதன் மூலம் எங்களுடைய வயிற்றை சுத்தப்படுத்தி உடம்பின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். உணவே மருந்து என்ற வார்த்தையை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆம், எம்முடைய உணவுகளில் பல வகைகளில் காய்கறிகளில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றன. நாம் அவற்றை எவ்வாறு சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்ற முறைகளை அறிந்து அதன்படி சாப்பிட்டால் நோய்களிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் மார்க்கமும் இதைத்தான் மிகவும் அழகாக காட்டி தந்திருக்கின்றது. எனவே நாங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை பின்பற்றி அவர்கள் காட்டி தந்த மருத்துவ குறிப்புகளை பின்பற்றி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுவோம். நோய்களில் இருந்து விடுதலை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.